அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கவிதா. எனக்கு இப்போது முப்பத்தி ஒன்பது வயதாகிறது. நான் கோவை சரவணப்பட்டியில் வசித்து வருகிறேன். என்னுடைய கணவர் ஒரு கராத்தே மாஸ்டர். ஆனால் எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் நாங்கள் இருவரும் பிரிந்துதான் வாழ்ந்து வருகிறோம். தற்போது நான் சரவணப்பட்டியில் தனியாக தான் வசித்து வருகிறேன். என்னுடைய வீட்டில் வாடகைக்கு குடியிருப்பவர் தான் பிரபு. இவர் கோவை காந்திபுரத்தில் அழகுக்கலை நிபுணராக வேலை பார்த்து வருகிறார். பிரபுவுடைய முதல் மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்றதால் அவர் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு அவருடைய மனைவியுடன் தான் என்னுடைய வீட்டில் வாடகைக்கு குடியிருந்து வருகிறார். பிரபு என்னுடைய வீட்டில் வாடகைக்கு குடியிருந்ததால் நான் அடிக்கடி அவருடன் பேசி பழகி வந்தேன். ஒரு கட்டத்தில் பிரபு எனக்கு உடல் எடையை குறைப்பதற்கான பயிற்சியும் அளித்தார். அந்த பயிற்சியின் போதுதான் எனக்கும் அவருக்கும் நெருக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் அதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். இப்படியே பிரபுவுடன் பலமுறை நான் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எனக்கு என்னுடைய பகுதியிலேயே மேலும் இரண்டு ஆண் நண்பர்களுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அதில் ஒருவர் ச சரவணப்பட்டியை சேர்ந்த அமுல் திவாகர். இவர் ஐடி கம்பெனியில் எலக்ட்ரீஷியனாக வேலை செய்து வருகிறார். மற்றொருவர் கார்த்திக். இவர் காந்திபுரத்தை சேர்ந்தவர். எனக்கு பிரபுவுடனும் தொடர்பு இருந்தது. மேலும் இரண்டு ஆண் நண்பர்களுடனும் தொடர்பு இருந்தது. நான் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இவர்கள் மூவருடனும் மாறி மாறி உல்லாசம் அனுபவித்து வந்தேன். ஒரு கட்டத்தில் பிரபுவுக்கு நான் என்னுடைய பகுதியை சேர்ந்த அமுல் திவாகருடன் தொடர்பில் இருப்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. இதனால் அவர் அமுல் திவாகருடன் இருக்கும் தொடர்பை துண்டிக்குமாறு என்னிடம் கேட்டு வந்தார். அதே சமயத்தில் நான் கார்த்திக்குடன் தொடர்பில் இருப்பது பிரபுவுக்கு தெரியாது. பிரபுவோ நான் அமுல் திவாகருடன் மட்டும்தான் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறேன் என நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அமுல் திவாகருக்கோ நான் கார்த்திக்குடனும் தொடர்பில் இருக்கிறேன், பிரபுவுடனும் தொடர்பில் இருக்கிறேன் என்று தெரியும். அதே போல கார்த்திக்குக்கும் நான் பிரபுவுடனும் அமுல் திவாகருடனும் தொடர்பில் இருப்பது தெரியும். ஆனால் பிரபுவுக்கு மட்டும்தான் நான் அமுல் திவாகருடன் மட்டும்தான் தொடர்பில் இருக்கிறேன் நினைத்து கொண்டு அவனுடைய தொடர்பை கைவிடுமாறு எனக்கு தினமும் டார்ச்சர் செய்து கொண்டு வந்தார். நானும் ஒரு கட்டத்தில் முடியாது என மறுக்க, அப்போதுதான் அவர் நானும் அவரும் தனிமையில் இருந்தபோது எனக்கே தெரியாமல் அவர் சில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து வைத்திருந்தார். அதை என்னிடம் காட்டி என்னை மிரட்டவும் செய்தார். மேலும் எனக்கு செக்ஸ் டார்ச்சரும் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். நான் அமுல் திவாகருடனும் மற்றவர்களுடன் பழகினால் இந்த வீடியோக்களையும் புகைப்படங்களையும் சமூக ஊடகங்களில் வெளியிட்டு விடுவேன், உன்னுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் அனுப்பிவிடுவேன் என என்னை மிரட்ட ஆரம்பித்தார். இதனால் நான் நடந்த விஷயத்தை என்னுடைய ஆண் நண்பர்களான அமுல் திவாகரனிடமும் கார்த்திக்கிடமும் தெரிவித்தேன். இதனால் நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்து பிரபுவை கொலை செய்ய திட்டமிட்டோம். இதற்காக ஒரு வாரமாக நாங்கள் திட்டம் தீட்டி வந்தோம். எப்படி பிரபுவை கொலை செய்வது, போலீசாரிடமிருந்து மாட்டாமல் தப்பிப்பது எப்படி என பல கோணங்களில் நாங்கள் பல கோணங்களில் நாங்கள் திட்டம் தீட்டி வந்தோம். ஒரு கட்டத்தில் நாங்கள் பிரபுவை கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி திரைப்படங்களில் காட்டுவது போல பல இடங்களில் அவருடைய உடல் பாகங்களை வீசிவிடலாம். தலை கிடைக்காவிட்டால் இறந்து போனது யார் என போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் தலையை மட்டும் நான் முக்கியமான யாரும் கண்டுபிடிக்காத ஒரு இடத்தில் வீசிவிட வேண்டும் என நாங்கள் முடிவு செய்திருந்தோம்.
அதன் பிறகு கார்த்திக்குக்கும் எனக்கும் தொடர்பு இருப்பது பிரபுவுக்கு தெரியாது என்பதால் பிரபு பிரபுவிடம் கார்த்திக் நட்பாக பழக ஆரம்பித்தார். அதன் பிறகு நாங்கள் திட்டமிட்ட அன்று கார்த்திக் பிரபுவை, வா, நாம் என்னுடைய வீட்டில் யாரும் இல்லை, நாம் ஒன்றாக மது அருந்தலாம் என பிரபுவை அழைத்துள்ளார். பிரபுவும் நண்பர்தானே என்ற அடிப்படையில் அவரும் பிரபு கார்த்திக்குடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்போது இருவரும் மது அருந்தும் போது ஏற்கனவே அந்த வீட்டில் இருந்த நாங்கள் இருவர், நானும் என்னுடைய ஆண் நண்பரான அமுல் திவாகர் மூன்று பேருமே சேர்ந்து பிரபுவை சரமாரியாக அடித்து கழுத்தை நெரித்து கொலையும் செய்தோம். அதன் பிறகு பிரபுவுடைய உடலை பனிரெண்டு துண்டுகளாக வெட்டினோம். துடியலூரில் கழிவுகள் கொட்டப்பட்டதால் பாழடைந்து போயிருந்த ஒரு கிணற்று ஒன்றை முழுமையாக மூட மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்து இருந்ததை நாங்கள் அறிந்து வைத்திருந்தோம். இதனால் நாங்கள் மூன்று பேருமே சேர்ந்து பிரபுவுடைய தலையை அந்த கிணற்றில் வீசிவிட வேண்டும் என முடிவு எடுத்திருந்தோம். அதனால் அதை எங்களுடைய திட்டத்தின்படி பிரபுவுடைய தலையை எடுத்து சென்று அந்த கிணற்றில் வீசிவிட்டு நாங்கள் மீதிய பாகங்களை எங்கே வீசலாம் என முடிவு செய்து வைத்திருந்தோம். எஞ்சிய உடல் பாகங்களை இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் சென்று கார்த்திக்கும் திவாகரும் சேர்ந்து சில சமயங்களில் இருவரும் தனித்தனியாகவும் சில சமயங்களில் இருவரும் ஒன்றாகவே துடியலூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கழிவுநீர் கிணறுகளிலும் பிரபுவுடைய உடல் பாகங்களையும் ஒன்றொன்றாக வீசிக்கொண்டு வந்திருந்தோம். அப்படிதான் கோவை மாவட்டம் துடியலூர் அருகே இருக்கக்கூடிய வெள்ளக்கிணறு பகுதியில் பிரபுவுடைய இடது கையை வீசி செல்வதற்காக எடுத்துச் சென்ற போது அங்கு போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். போலீசாருடைய ரோந்து வாகனம் அங்கு நின்றதை பார்த்ததுமே வேறு வழியில்லாமல் அருகில் இருந்த குப்பை தொட்டியில் பிரபுவுடைய இடது கையை வீசிவிட்டு அங்கிருந்து எதுவும் தெரியாதது போல வீட்டுக்கு வந்துவிட்டோம். இப்படி பிரபுவுடைய உடலை பனிரெண்டு துண்டுகளாக வெட்டிவிட்டு வெவ்வேறு இடங்களில் வீசிவிட்டதாலும் அதிலும் குறிப்பாக தலையை கண்டுபிடிக்க முடியாததால் நாங்கள் சிக்கவே மாட்டோம் என நம்பினோம். இதனால் நாங்கள் இந்த காரியத்தை முடித்த பிறகு அன்றாட எங்களுடைய வேலையை செய்யவும் ஆரம்பித்தோம். அப்போதுதான் எங்களுக்கு எங்கள் மீது யாருக்கும் சந்தேகம் வராது என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் அந்த சமயத்தில்தான் நாங்கள் எதிர்பாராத சில சம்பவங்கள் நடந்தது. பிரபுவை காணாததால் அவருடைய இரண்டாவது மனைவி காவ கா காட்டூர் காவல் நிலையத்திற்கு சென்று தன்னுடைய கணவன் மாயமாகிவிட்டதாகவும் அவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய மணவனை கணவனை கண்டுபிடித்து தருமாறும் போலீஸ் நிலையத்துக்கு சென்று புகாரளித்து விட்டார். அதே போல ப தூய்மை பணியாளர்களும் கோவை மாவட்டம் துடியலூர் அருகே இருந்த வெள்ளக்கிணறு பகுதியில் இருந்த குப்பை தொட்டியிலிருந்து குப்பையை சேகரிக்கும் போது நாங்கள் வீசிய பிரபுவுடைய இடது கையை அவர்கள் பார்த்துவிட்டனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடனடியாக காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்து விட்டனர். உடனே போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கையை பற்றி கைப்பற்றி விசாரணையை தொடங்க ஆரம்பித்து விட்டார்கள். இரண்டு துண்டுகளாக கிடந்த கை யாருடையது, கையின் சொந்தக்காரர் யார், அவர் என்ன ஆனார் என்பதை கண்டறிய இரண்டு ஆய்வாளர்கள், எட்டு உதவி ஆய்வாளர்கள் உட்பட நாற்பத்தி மூணு போலீசார் அடங்கிய எட்டு தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது.
அவர்கள் துடியலூர் பகுதியில், அதாவது கை கிடக்க கிடந்த அந்த துடியலூர் பகுதியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ள இருநூத்தி ஐம்பது சிசிடிவி கேமராக்கள் பதிவுகளை ஆய்வு செய்தனர். மேலும் நூற்றி ஐம்பது அருகிலிருந்த தொழிற்சாலை கூடங்களிலும் பதினைந்து மருத்துவமனைகளிலும் அவர்கள் சோதனை மேற்கொண்டனர். மேலும் மாவட்ட மாநில அளவில் காணாமல் போன இது ஐ ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை பற்றிய விசாரணை நடத்தினார்கள். அந்த விசாரணையில்தான் சமீபத்தில் காட்டூர் காவல் நிலையத்தில் பிரபுவுடைய மனைவி புகார் அளித்திருப்பதையும் போலீசார் தெரிந்து கொண்டனர். மேலும் அந்த வெட்டப்பட்ட கையானது இரண்டு ஒன்றிரண்டு நாட்கள் மட்டுமே ஆகும் என்பதால் சமீபத்தில் காணாமல் போனவர்களின் லிஸ்ட்டை எடுக்கும்போதுதான் காட்டூர் காவல் நிலையத்தில் பிரபுவுடைய மனைவி அளித்த புகாரின் பேரில் போலீசார் இது தொடர்பாக விசாரணையை தீவிரப்படுத்தினர். இதையடுத்து போலீசார் நேரடியாக பிரபுவுடைய வீட்டிற்கே வந்து அவர்களுடைய கைரேகையை சேகரித்தனர். பிரபு தங்கியிருந்த வீட்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஏழு கைரேகைகளில் இரண்டு கைரேகைகள் துடியலூரில் துண்டிக்கப்பட்டு கிடந்த அந்த கைரேகையோடு ஒத்துப்போனது. இதையடுத்து போலீசார் இந்த கையானது பிரபுவுடையது என்பதையும் உறுதிப்படுத்திக் கொண்டனர். அதன் பிறகுதான் போலீசார் பிரபுவுடைய மொபைல் போன் எண்ணையும் ஆய்வு செய்தனர். அவர் கடைசியாக யார் யார் கூட எல்லாம் பேசியிருக்கிறார், அவர் யாரோடெல்லாம் அதிகமாக பேசியிருக்கிறார் மற்றும் சம்பவம் நடந்த அன்று அவருடைய வீட்டுக்கு அருகில் இருந்த சிசிடிவி காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் கார்த்திக் பிரபுவை தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்ற அந்த காட்சியும் அதில் பதிவாகியிருந்தது. அவர் மது அருந்துவதற்காக பிரபுவை தன்னுடைய வாகனத்திலேயே அவருடைய வீட்டுக்கு அழைத்து சென்றார். அதுவும் அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. மேலும் பிரபுவுக்கு கடைசியாக போன் செய்ததும் கார்த்திக் தான். இதையடுத்து போலீசார் கார்த்திக்கை கைது செய்தனர். மேலும் அவருடைய அவருடைய பிரபுவுக்கு நானும் அதிகமாக அதிக முறை போன் செய்ததால் என்னையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் நானும் கார்த்திக்கும் கூட அடிக்கடி அதிகமாக போனில் பேசியதாலும் இந்த கொலை விவகாரத்தில் கார்த்திக், கவிதா மற்றும் பிரபு இந்த மூன்று பேருக்கும் ஏதோ சம்மதம் இருப்பது போலீசாருக்கு உறுதியானது. அதன் பிறகு போலீசார் எங்களை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரிக்கும் போதுதான் இதில் மூன்றாவது நபரான மற்றொரு என்னுடைய ஆண் நண்பரான திவாகரும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதையும் போலீசார் தெரிந்து கொண்டனர். அதன் பிறகுதான் நான் மூன்று நபர்களுடன் தகாத உறவில் இருந்ததாலும் அதில் ஒருவர் டார்ச்சர் செய்ததால் மற்ற இருவருடன் சேர்ந்து பிரபுவை கொலை செய்துவிட்டதை போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் பிறகுதான் போலீசாரிடம் நாங்கள் எப்படி திட்டமிட்டோம், எப்படி இந்த கொலையை அரங்கேற்றினோம், என்னெல்லாம் செய்தோம் என்ற அனைத்து விவரங்களையும் நாங்கள் வாக்குமூலமாக கொடுத்துவிட்டோம். நாங்கள் கொடுத்த தகவலின் பேரில் பிரபுவுடைய தலை, கால் உட்பட எட்டு உடல் பாகங்களை போலீசார் மீட்டுவிட்டனர். மேலும் நான்கு பாகங்களையும் போலீசார் தேடி வருகிறார்கள். நாங்கள் கொலை செய்ய பயன்படுத்திய கத்தி மற்றும் உடலை வெட்டி கொண்டு சென்ற மோட்டார் சைக்கிள், கார் ஆகியவையும் போலீசார் பறிமுதல் செய்து கொண்டனர். அதன் பிறகு போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து என்னையும் கார்த்திக், திவாகர் மூன்று பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துவிட்டனர். கணவனை பிரிந்த நான் பல ஆண்களுடன் நெருங்கிய நெருக்கமான தொடர்பில் இருந்ததால் தற்போது சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறேன்.
இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.